ம். மன்னார்குடிக்கு வந்தேன்னா லைக் போடுவேன். ஓ, அது நீங்கள் தானா? அது சபாபதின்னு இருக்கு. உங்களது மண்ணைன்ல இருக்கும். வாங்க தம்பி, வாங்க தம்பி. நல்லா இருக்கீங்களா தம்பி? எந்திரிச்சிட்டிங்களா? காப்பி சாப்பிட்டா சாப்பிட்டாச்சா? இப்படி மாறு வேஷத்தில் வந்தா அக்காவுக்கு எப்படியா தெரியும்? வாங்க தம்பி, வாங்க தம்பி, வாங்க. என் அன்பு தம்பி, வாங்க வாங்க வாங்க. ஹாட்டின் இனிய காலை வணக்கம். மன்னார்குடிக்கு வந்தேன்னா தான் லைக் போடுவீங்களா? இது என்ன கொடுமை சார், இது என்ன கொடுமை சரவணா, அந்த மாதிரி இருக்கு. ஏன் தம்பி? மணி எத்தனை? பால் வந்துடும், பால் வாங்க. மாமனார் மன்னார்குடி வருகிறேன் விரைவில், விரைவிக்கு வருகிறேன் தம்பி. தங்க கம்பி. பால் வாங்க. என்னக்கா பால் வாங்கல, காப்பி குடிக்கணும். என்னத்த சொல்கிறது? வினோத்து கண்டுபிடிச்சிட்டேன் அக்கா, கண்டுபிடிச்சிட்டேன். வாயா வாயா. எங்கள் ஊரில் மழை விழுகுது வினோத்து. உங்கள் ஊரில் மழையா வினோத்து? காலங்கத்தால காக்கா கத்துது. காக்கா காக்கா காக்கா. ஏய் போப்பாங்கிட்டு. விருந்து நம்மளுக்கே இங்கே சமைக்க முடியல, இந்த விருந்தாளி வேற வர்ற மாதிரி. காக்கா கத்துனா விருந்தாளி வரும்பாங்க. எப்பா போயா ராசா. வாங்க வாங்க. வந்தா நான் லைக்க போறேன் அக்கா. வினோத்து சபாபதி, காபி சாப்பிட்டீங்களா? காபி சாப்பிட்டீங்களா தம்பி? இனிய காலை வணக்கம் தம்பி. பாய் அக்காவா? என்னாச்சு பாய் சொல்லிட்டீங்க? நான் குழுவுடன் நீங்கள் கண்டுபிடிச்சிங்க அக்கா. நான் என்ன சொல்கிறீங்க? நான் குழுவுடன் நீங்கள் கண்டுபிடிச்சிங்க அக்கா. ஆமாம் ஆமாம் ஆமாம், நீங்கள் சொன்னனால தான் கண்டுபிடிச்சேன். சபாபதி வாங்க வாங்க. Set hi. புது புது ஐடியிலேருந்து நிறைய பேர் வராங்கப்பா தம்பி. எப்பா எப்பா ஏய் ஐயோ மாடியில் கார்த்தி வேலையா? இந்நேரத்துலேயே வேலையா? ஏன் கார்த்தி? என்ன கார்த்தி?
சரி போயிட்டு வாங்க. பால் வாங்கணும், உட்காந்து உட்காந்து பால் வாங்குறேன். யா வாங்குறீங்களா? ஓகே வே ஓகே வேலையை பாருங்கள். கார்த்தி ஓகே வேலையை பாருங்க தம்பி. வாங்க. நான் என் அன்பு தம்பிக்கு மை ஹார்ட்டின் அக்காவின் ஹார்ட்டின் ஹார்ட்டின் தெரிகிறதா? தெரிகிறதா? ம் ஓகே. வேலை முக்கியம் செல்லக்கா அவர்கள். ஆமாம் ஆமாம், ஏழு மணிக்கே வேலை ஆரம்பிச்சிட்டிங்க. வா பாருங்கள் பாருங்கள், வேலை தான் முக்கியம், அப்புறம்தான் உறவு. சரியா நம்ம அக்காலாம். Okay bye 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 bye. வேலையை பாருங்கள் தம்பி. எனக்கு பதிமூணு இருக்குது எல்லாத்தையும் சொல்லிட்டு நான் எல்லாத்தையும் சொல்லுங்க, நான் சொல்லவே இல்லையே தம்பி. ஓகே தம்பி, ஓகே தம்பி, நீங்கள் வந்ததே போதும் தம்பி. சபாபதி வாங்க. கேசரி ரெடி பண்ணணும் அக்கா. ஓகே தம்பி, ஓகே தம்பி. பாய் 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 பாய். அன்பு தம்பி, என் கார்த்தி தம்பி பாருங்க. வாங்க வாங்க. கேரளாலேயும் மழையா? எங்கள் ஊர்லேயும் மழை தான். Thank you Sabapathi. எட்டாவது லைக்கு thank you very மச்ப்பா. மன்னார்குடி தம்பி Vinod thank you thank you very மச்ப்பா. Thank you. ஹார்டின் welcome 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 ஹார்டின். யார் அது? வாங்க யார்? உங்களுக்கும் என் அக்காவின் ஹார்டின் கண்டிப்பாக. வாருங்கள் வாருங்கள்.